நீதி வேண்டி செம்மணியில் ஏற்றப்படும் அணையா தீபம் இன்று ஆரம்பமாகும் போராட்டம். நைஜீரியாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்ய இலங்கை முடிவு. லேப்ஸ் எரிவாயுக்கு தட்டுப்பாடு. தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம். தாய் கண்முன்னே பலியான 15 வயது மகள். யாழ்ப்பாணம் செம்மணியில் அணையா தீபம் 3 நாள் போராட்டம் இன்று காலை 10 மணியளவில் ஆரம்பமாகியது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி விவகாரத்துக்கு நீதி கோரி மக்கள் செயலமைப்பு அணையா தீபம் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது அணையா தீபம் ஏற்றி இன்று முதல் தொடர்ந்து 3 நாட்களுக்கு அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டமாக செம்மணி வளைவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று ஆரம்பமாகும் இந்த போராட்டம் இரவு பகலாக 3 தினங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்துக்கு தமிழ் மக்கள், பொது அமைப்புகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு போராட்டத்துக்கு வலு சேர்க்க வேண்டும் எனவும் அழைப்பு விடுத்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இலங்கை விஜயம் செய்ய உள்ள நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை செம்மணி அணையா தீபம் போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் கிழக்கு மாகாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அத்தோடு சிந்துபாத்தி புதைக்குழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று கோரி நடைபெறவுள்ள போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதே நேரம் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்திலுள்ள காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் 3வது நாளாக இன்றும் தொடர உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதற்றம் காரணமாக நைஜீரியாவிலிருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய இலங்கை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. இதன் காரணமாக மசகு எண்ணெய் விலையும் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனை அடுத்து நைஜீரியா மற்றும் வேறு சில எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளிலிருந்து மாதிரி தயாரிப்புகளை பெற்று அவற்றின் நம்பகத்தன்மையை உள்ளூர் ஆய்வகங்களில் சோதிக்குமாறு தனது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் DA Rajakaruna தெரிவித்துள்ளார். இலங்கை சந்தையில் லேப் எரிவாயு தட்டுப்பாடு இருப்பதாக தேசிய நுகர்வோர் முன்னணி குற்றம் சுமத்தியுள்ளது. கடை உரிமையாளர்கள் மற்றும் நுகர்வோர் சந்தையில் தற்போது லேப் எரிவாயு பற்றாக்குறை இருப்பதாக தெரிவித்தனர். அதற்கமைய எதிர்வரும் நாட்களில் பல பகுதிகளில் இந்த நிலைமையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லேப் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கார் விபத்தில் 15 வயது சிறுமி உட்பட இருவர் பலி. ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள வந்தாறுமூலையில் இருந்து களுவங்கேணி நோக்கி பயணித்த கார் ஒன்று இன்று அதிகாலை இரண்டாவது மைல்கல் பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனைமரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. சம்பவத்தின் போது காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த 15 வயது சிறுமி உயிரிழந்ததுடன் சிறுமியின் தாயார் படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனைமரத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வசாவிளான் பகுதியில் உள்ள தோட்டக்கிணறு ஒன்றிலிருந்து 3 பிள்ளைகளின் தாயொருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. வசாவிளான் சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த 55 வயதான பெண்ணின் சடலமே நேற்று இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் அண்மைய நாட்களில் மன அழுத்தத்துடன் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் நேற்று முன்தினம் இரவு தூக்கத்துக்கு சென்றுள்ள நிலையில் நேற்று காலை அவரை காணவில்லை. அதன் அடிப்படையில் அவரை தேடிய வேளை தோட்டக்கிணற்றில் சடலமாக காணப்பட்ட நிலையில் சடலமானது மீட்கப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குறித்த பெண் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரானை தாக்கிய அமெரிக்காவுக்கு எதிராக பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரான் போர் தீவிரமாக மாறியுள்ள நிலையில் அமெரிக்கா ஈரானின் முக்கிய அணு இயக்கத்தளங்களை குண்டுவீச்சு மூலம் தாக்கியது. இது மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை கடுமையாக்கியுள்ள நிலையில் இது தொடர்பில் பாகிஸ்தான் தனது அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தாக்குதல்கள் அந்த நாட்டு சட்டங்களை மீறுவதாகவும் ஐநா ஒப்பந்தத்தின் கீழ் ஈரானுக்கு தன்னைத்தானே பாதுகாக்கும் உரிமை இருக்கிறது எனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த தாக்குதல்களின் தாக்கம் மத்திய கிழக்கு மற்றும் உலகம் முழுவதும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் இது மிக கவலைக்கிடமானது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் அரசு ஒரு விசித்திர நடவடிக்கையில் ட்ரம்பை 2026 அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்துள்ளது.